அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி 23/12/2023 சனிக்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் குமரி கடலில் நீடித்து வந்து அதை நீடித்த காற்று சுழற்சி தென் மாவட்டங்களில் வரலாறு காணாத மழைப்பொழிவை தந்த நிகழ்வானது தற்சமயம் அரபிக்கடலில் நீடித்து வருகிறது. அதே போல் நேற்று சரியாக நிலநடுக்கோடு ஒட்டிய இந்திய பெருங்கடலில், அதாவது குமரி கடலுக்கு நேர் தெற்கு பகுதியில் நீடித்த காற்று சுழற்சியானது இன்று சற்று கிழக்கு நோக்கி நகர்ந்துள்ளது. அதே போல் நேற்றைய தினம் அந்தமானுக்கு தெற்கு கடலில் சுழற்சி உருவானது. அது தொடர்ந்து மேற்கு நோக்கி நகர்கிறது. இரு நிகழ்வுகளும் நாளை அல்லது நாளை மறுநாள் ஒன்றிணையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதன் பிறகு அரபிக்கடல் சென்று சற்று வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நாளை தினம் ஒன்றிணைய சாதக சூழல் தென்படுகிறது. அல்லது நாளை மறுநாள் இரு நிகழ்வுகளும் ஒன்றிணையக்கூடும். மாத இறுதியில் MJO தாக்கம் காரணமாக நிலநடுக்கோடு ஒட்டிய பகுதியில் அடுத்தடுத்த காற்று சுழற்சி உருவாகக்கூடும். பருவமழை தீவிரமடையும் என அதாவது மாத இறுதியில் பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதே போல மாத இறுதி நிகழ்வு, அதாவது மாத இறுதியில் பருவமழை தீவிரமடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. மாத இறுதி நிகழ்வு புயலாக உருவாகும். அது டெல்டாவில் தான் கரையை கடக்கும் என அதை தற்போது சில வானிலை ஆய்வாளர்கள் சொல்லி வருகிறார்கள். அதை தற்போது புயலாக உருவாகும் என அறிவிக்க இயலாது. முதலில் நிகழ்வு உருவாக வேண்டும். அதன் பின் அதன் நகர்வின் பாதை பொறுத்து எங்கு கரையை கடக்கும் என அறிவிக்க இயலும். இருந்தாலும் மாத இறுதியில் அரபிக்கடலிலும் அதாவது MJOவின் தாக்கம் இருக்கக்கூடும். மாத இறுதி முதல் ஜனவரி 7 வரை ராஸ்பி அளவு மற்றும் கெல்வின் அளவு MJO என அனைத்து கடல் சார்ந்த நிகழ்வுகளும் சாதகமாக அமையும் என்பதால் பருவமழை வலுவடையக்கூடும். அதே போல வலுவடையும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வட மாநிலங்களில் உயரழுத்தம் தாக்கம் நீடித்து வருகிறது. வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்த மட்டில் அடுத்த 24 மணி நேரத்துக்கு வானிலை எப்படி இருக்கும் என பொறுத்த மட்டில், அதாவது தமிழகத்தில் கடலோர மாவட்டங்களை விட இன்று அதிகாலையில் தமிழகத்தின் கடலோர மாவட்டங்களை விட உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களில் பல்வேறு இடங்களில் மூடுபனி பதிவாகி இருக்கக்கூடும். இரவு அதிகாலையில் அதாவது குறிப்பாக இரவு அதிகாலையில் குளிரின் தாக்கம் பதிவாகக்கூடும். மேற்கத்திய இடையூறு காரணமாக ஜம்மு காஷ்மீர், லடாக் போன்ற பகுதியில் மழைக்கு வாய்ப்புள்ளது. தமிழகத்தின் வட மாவட்டங்கள், வட உள் மாவட்டங்கள், டெல்டா, கொங்கு மாவட்டங்கள், தென் மாவட்டங்கள் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் வறண்ட வானிலை நீடிக்கும். ஆங்காங்கே மழை பதிவாகும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.